தற்போதைய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சட்டப்பேரவையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்து வரக்கூடிய சூழலில் பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு குறித்து பேச வாய்ப்பு வழங்கப்படாததை குற்றம் சாட்டி பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று கூறி தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்துகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். சட்டப்பேரவையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். வன்னியர் உள் ஒதுக்கீடு தொடர்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பேசி வருகிறோம் என்று பாமக எம்எல்ஏ வெங்கடேசன் குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்த சட்டமன்றத்தில் பல முறை மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து பேசி வருகிறோம். இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் கொடுக்கப்படவில்லை. இப்பொழுதுதான் அவர்கள் ஏதேதோ பேசுகிறார்கள். ஏதோ இடைத்தேர்தலில் இப்பொழுது அங்கு திமுகவினர் புறம் நாங்கள் மீண்டும் இந்த இடஒதுக்கீடை கொடுப்போம் என்று அங்குள்ள மந்திரிகள் பேசுகிறார். ஆனால் சட்டமன்றத்தில் வந்தால் வேறு மாதிரி பேசுகிறார்கள். இன்று ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று காலையில் ஒரு தீர்மானம் கொண்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதல்ல அனுமதியை கொடுக்கல, அப்புறம் அனுமதியை கொடுக்கல, அப்புறம் நாங்களாக கட்சிக்கு அனுமதின்னு சொல்லி பேசுகிறோம். ஏனென்றால் எங்களுடைய கோ இது சமூக நீதி காவலர் மருத்துவ கோரிக்கை உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இன்றல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த உடனே முதல் தீர்மானமே அதுதான் போட்டார்கள். அந்த அடிப்படையில் த மத்திய அரசு காலம் ஜாதிவாரிய கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தப்பட வேண்டும் என்று காலம் தாழ்த்துவதற்காக தான் இந்த தீர்மானம். தமிழக அரசு ஏன் உள்ளாட்சி மன்றம் கூட இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த என்ற அரசாணை உள்ளது. தமிழக அரசு காலம் தாழ்த்துவதற்காக தான் இந்த தீர்மானம் என்று தெரிவித்துக் கொண்டு பேச மறுத்த எங்களுக்கு பேச வாய்ப்பு அளித்து அளிக்காமல் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள் இந்த சபாநாயகர். அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.